இந்தாயா சாப்பிடு.
ஏம்மா நீங்களும் சுட்டுக்கிட்டே இருக்கீங்க, என்னை சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுன்னு வயிறே நிறைஞ்சு போச்சுமா. போதுமா, இதுவே சாப்பிட முடியல, நீங்க சாப்பிடுங்க.
என்னையா இப்படி சொல்லிட்ட? உனக்காக ஆசை ஆசையா நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வேண்டாம் வேண்டாம்னா எப்படி? இதெல்லாம் அங்கிட்டு கிடைக்குமோ கிடைக்காதோ, சாப்பிடு.
அம்மா அதெல்லாம் எனக்கு அங்க நல்லாவே கிடைக்குமா, அங்கெல்லாம் எல்லாமே எங்களுக்கு கிடைக்கும், எதுவுமே கிடைக்காம இல்ல. நீங்க சாப்பிடுங்கம்மா.
ஏயா, நீ இந்த வீட்டுக்காகவும் இந்த நாட்டுக்காகவும் ஒவ்வொருத்தருக்காகவும் கஷ்டப்பட்டு அங்கே நீ இருக்க. உனக்காக இதெல்லாம் செய்யாம நான் வேற யாருக்கு செய்ய போறேன்? சாப்பிடு சாமி.
ஐயோ அம்மா, அதுக்குன்னு எப்படி அம்மா கொடுத்துக்கிட்டே இருக்கிறதா? ஏற்கனவே 20 வடை சாப்பிட்டேன், இதுல இன்னமும்.
அதெல்லாம் இல்லை, நல்ல சத்தான ஆகாரம்லாம் சாப்பிடணும். அதனால சாப்பிடு சாப்பிடு.
அதெல்லாம் சரிம்மா, நான் சேலைன்னு ஒண்ணு கொண்டு வந்தேன்ல, அது என்ன பண்ணீங்க?
அதுவையா அது பீரோல வச்சிருக்கையா?
பீரோலையா? எதுக்குமா?
நீ எடுத்து கொடுத்தது இல்ல, அதனாலதான் பத்திரமா வச்சிருக்கேன்.
அம்மா அத நான் உங்களுக்கு கட்டிக்கிறதுக்காக தான் எடுத்துட்டு வந்து கொடுத்தேன், பத்திரமா பீரோல வைக்கிறதுக்கு எடுத்துட்டு வரல. எடுத்து கட்டிக்கங்கம்மா.
ஏயா, நீ கொண்டு வந்ததெல்லாம் விலை ஜாஸ்தி மாதிரி இருக்கு. அதை போய் என்ன கட்டிக்க கட்டிக்கன்னு சொல்றேன். நான் கட்டிக்கிட்டு எங்கிட்டு போறேன் எங்கிட்டு வரேன்? நமக்கு இருக்கிறது இந்த 100 ரூபா 150 ரூபா சேலை போதாத, இது போதையா எனக்கு?
அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது, ஒழுங்கா அந்த சேலையில எடுத்து கட்டுங்க. பூட்டி வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ஏயா, என் காலமெல்லாம் ஓடி போச்சியா. இந்த மாதிரி நேரத்தில் நான் போய் சேலை கட்டிட்டு தெரிஞ்சேன்னு வச்சுக்க, ஊரில் உள்ளவங்களுக்குலாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? வீட்டுக்கு மருமக வரப்போறா, வர காலத்தில் பாரு மாமியார் காரி எப்படி சேலை உடுத்திக்கிட்டு திரியிறா, ஏதோ இப்போதான் சின்ன பிள்ளை கணக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அதெல்லாம் வேணாம்பா, அதெல்லாம் இருக்கட்டும், வீட்டுக்கு வர மருமவை கட்டிக்கட்டும்.
ஏமா ஊர்ல உள்ளவங்க 1008 பேசுவான், ஏன்னா வாய் இருக்குன்றதுக்காக என்ன வேணாலும் பேசுவான். அவங்க வாயெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சந்தோஷமா இருக்க முடியாது. நான் உங்களை சந்தோஷமா வச்சுக்கணும்னு தான் ஒவ்வொன்றையும் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க அதை கட்டாம இருந்தா மட்டும் அவங்க என்ன உங்களை வந்துட்டு பாராட்டி தள்ளிடுவாங்களா? ஒன்னும் கிடையாது. இருக்குது அதை பூட்டி வச்சுக்கிட்டு இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஏளனமா தான் பேசுவாங்களே தவிர உங்களை பாராட்டி எல்லாம் பேச மாட்டாங்க. பேசுறவன் பேசிட்டு போட்டோம், நம்ம சந்தோஷத்துக்காக தான் நம்ம வாழணும். அடுத்தவன் சந்தோஷத்துக்காக வாழணும்னு நினைச்சோம்னு வச்சுக்கோங்க, நம்ம தான் நிம்மதி இல்லாம இருக்கணும்.
இல்லையா அது
இங்க பாருங்கம்மா, இல்ல அது இதுன்னு சொல்லாதீங்க. ஒழுங்கா அந்த சேலை எடுத்து கட்டுங்க, அப்புறம் நான் டென்ஷன் ஆயிருவேன். உங்களுக்காக தான் ஆசை ஆசையா பார்த்து பார்த்து எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரியா, நீ கொண்டுட்டு வந்த சேலையிலலாம் இன்னும் ஜாக்கெட் தைக்கல, அது தச்சுப்புட்டு தான் போட முடியும். அதுவும் இல்லாமல் முந்தானியெல்லாம் ஓரடிக்கணும். அதெல்லாம் அடிச்சுப்புட்டு நான் கட்டிக்கிறேன்.
சரி, இங்க யார் தைக்கிறாங்கன்னு பாருங்க, அவங்க வீட்டுல நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்.
இந்தா குப்பமாக்கா தைப்பாங்கய்யா, அதனால நானே கொண்டு போய் கொடுத்துக்கிறேன். உனக்கு எதுக்கு சிரமம்?
மகா கூட அங்கதானே இருந்தா. ஒவ்வொரு நாளும் மகாவை பார்க்கணும்னு குப்பமாக்கா வீட்டுக்கிட்ட தான் போய் நிப்பேன். அதெல்லாம் ஒரு காலம்.
என்னையா சோகமாயிட்ட?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்ல.
எனக்கு புரியுதுயா, நான் குப்பமாக்கா வீடுன்னு சொன்ன உடனேயுமே உனக்கு அந்த பொண்ணு ஞாபகம் வந்திருக்குன்னு. நீ எதை பற்றியும் கவலைப்படாதயா, யார் யாருக்கு எங்கெங்கன்னு எழுதியிருக்கோ அதுபடி தானே நடக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ கட்டியிருக்க பையனும் நல்லா தான் பார்த்துக்கிறான்னு கேள்விப்பட்டேன். நீ எதை பற்றியும் விமர்சனம் பண்ணாத.
இல்லம்மா, நான் எதை பத்தியும் நினைக்கல.
யாரியா, உனக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை அமையா, நீ எதை பற்றியும் யோசிக்காம இரு, சரியா?
எனக்குன்னு வாழ்க்கை அமையும், ஆனா என் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை என்னைக்குமே அமையாது.
மகா,
மாமா சொல்லுங்க மாமா.
மகா, இந்த காஃபியை குடிச்சிட்டு படி.
ஷோ, எதுக்கு மாமா நீங்களாம் பண்ணிட்டு இருக்கீங்க? நான் அப்புறமேட்டு குடிச்சுக்கிறேன்.
எம்மாடி வாங்கி குடி, இதெல்லாம் குடிச்சிட்டு படிச்சா கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கும். படிப்பு மண்டையில ஏறும்ல.
அத்தை முதல்ல தானே அத்தை நீங்க குடுத்தீங்க, மறுபடியும் குடிச்சா என்ன ஆகுறது?
அவன் தான் ஆசைப்பட்டு போட்டு வந்துட்டாங்க, வாங்கி வையுமா, அப்புறமேட்டு கூட குடிப்ப.
சரிங்க மாமா, வச்சிருங்க, நான் குடிச்சுக்கிறேன்.
சரி படி மகா.
சத்தமே வராம படிக்கிற எப்படி மண்டையில ஏறும்?
அத்தை சின்ன வயசுல இருந்து இப்படியே படிச்சிட்டோம்ல, அதனால எனக்கு அப்படியே பழகிருச்சு அத்தை.
ஓ சரி சரி, படிமா படிமா, நீ படி.
அடடே தங்கப்பட்டு வந்துட்டியா தங்கம்?
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நடு வீட்டுல உட்காந்துக்கிட்டு?
மகா படிச்சுக்கிட்டு இருக்காக்கா, அதான் நாங்க சுத்தி உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ சரி சரி, உள்ள உட்காந்து படிக்க வேண்டியதானே?
இல்ல நீ அப்படியே உட்காந்துருந்தேன், அப்புறம் எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படியே.
ம் சரிம்மா.
இருமா, சாப்பாடு போட்டு வரேன்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா.
என்னக்கா மாமா வேலைக்கு போயிட்டாரா?
ஆ உங்க மாமா வேலைக்கு போயிட்டாருடா.
அத்தாச்சி என்ன பண்றாங்க?
அது என்னத்த பண்ணும், எப்பயும் போலத்தான் வெளியே உட்காந்துக்கிட்டு யார் என்ன பண்றா, யார் எங்கே போறா, யார் எங்கே வரான்னு பார்த்துக்கிட்டு இருக்க வளர்த்தேன். ஊரில் இந்த கேமராவுக்கு பதிலாக என் மாமியாரை கொண்டு போய் வச்சாலாவது பரவாயில்ல. யார் எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க, யார் யார் கூட பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்க, எல்லாத்தையும் புட்டு புட்டு புட்டுன்னு வச்சிரும்.
சரி விடு, வயசானவங்க.
உட்காருக்கா.
மகா நீ வேணா உள்ளே போமா, உள்ளே போய் படி. நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தா உனக்கு ஏதாவது இதாக இருக்கும்.
இல்ல நீ, நான் அப்புறம் பாத்துக்கிறேன்.
பாத்து போத்தங்க.
அம்மா அப்புறம் முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் பாரு. நம்ம அன்பு குட்டிய பள்ளிக்கூடத்தில் சேர்க்க போகிறோமா.
ஏக்கா என்னக்கா அவசரம், இப்ப எதுக்கு சேர்க்கிற? 6 வயசு ஆகட்டும்.
ஏமா இப்பயே சேர்த்துக்கிட்டு? இப்போ என்ன அம்புட்டு வயசு ஆகிப்போச்சு, 6 வயசுல சேர்த்தா போதும். இப்பெல்லாம் ஒன்றும் அவசரம் இல்லை, கம்முன்னு வீட்டோட இருக்கட்டும். இந்த வயசுல இருக்கிற சந்தோஷம் தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாயிடுச்சுங்கன்னா படிப்பு, அப்புறம் வேலை வெட்டி, அப்புறம் குடும்பம், கல்யாணம், அப்படி இப்படின்னு ஓடிரும். அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு ஓய்வுன்றதே இருக்காது. இந்த வாழ்க்கையை இப்போ இதை சந்தோஷமா இருக்கிறத விட வெட்டி தானே.
ஏம்மா நம்ம காலெல்லாம் முடிஞ்சு போச்சுமா. அதுவும் இல்லாமல் நம்ம அன்பு இன்னும் பேசவும் இல்லை, ஒன்றும் இதாக இருக்கால. அதனால தான் இப்போதைக்கு கொஞ்சம் சேர்த்தோன்னு வச்சுக்கோங்களே. எப்படியும் ஒரு 3-4 வயசுலையாவது நல்லா பேச ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களே, அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. அதுவும் இல்லாமல் அந்த டீச்சர்கிட்டையும் பேசினேன், அவங்களும் சொன்னாங்க பிள்ளைங்க கூட சேர்ந்து இருக்கும்போது கூட பேசுறதுக்கு ஆரம்பிப்பாங்க ஒரு சிலருன்னு. அதனால தான் சேர்த்து விடலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கோம்.
அதுக்குன்னு எம்மாடி பிள்ளைங்க இதை அடிச்சு போட்டாங்க, படிக்கல வைக்கலன்னு சொன்னா என்ன பண்றது? அதுக்கு தாம்மா கொஞ்சம் பயமா இருக்கு.
ஏம்மா அதெல்லாம் நான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டேம்மா, அதெல்லாம் பேசி விசாரிச்சிட்டேன். அப்படிலாம் பண்ண மாட்டாங்களா. இது காசு கட்டியில் சேர்க்குறோம், காசு கட்டலைன்னா கூட அடிப்பாங்கன்னு சொல்லலாம். இதெல்லாம் அடிக்க மாட்டாங்கம்மா.
ஆமா நீ அப்படியே நான் கேள்விப்பட்டிருக்கேன் அந்த மாதிரியும்.
அதாம்மா சேர்த்து விடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
காசெல்லாம் எம்பிட்டு ஆகுமாமா?
மா வருஷத்துக்கு 30,000 ஆகுமாம்மா. மத்தியானம் வரைக்கும் தான் இருக்கும்னாங்க.
ஆத்தாடி ஆத்தா, மத்தியானம் வரைக்கும், அதுவும் இல்லாம சனி ஞாயிறு லீவ் விட்டுருவாங்க. இதுக்கு போய் 30? ஐயோ அக்கா, என்னக்கா இது?
இது பெரிய பள்ளிக்கூடம் இல்லை, அதனால தான்.
ஏன் உமா, நம்ம வீட்டு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்தை பார்த்து சேர்க்கக்கூடாதா? இம்புட்டு காசை கொட்டி படிக்க வைக்கிறதெல்லாம் எப்படி அது வந்து சரியா வரும்?
இல்லைம்மா, நான் அவர் ஒருத்தர் மட்டும் வேலை செஞ்சாருன்னா இதெல்லாம் பார்க்க முடியாது, வைக்க முடியாது. அதனால நானும் இனிமேல் வேலைக்கு போகலான் இருக்கேம்மா. ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் ஒருத்தரோட செலவில் பாப்பாவுக்கு தேவையானதையும் பார்த்துக்கலாம், இன்னொருத்தர் செலவில் வீட்டு செலவு கொஞ்சம் சேமிப்பு அப்படி இப்படின்னு பார்த்துக்கலாம். அதனால இப்படி முடிவு பண்ணிட்டோம்மா.
சரிம்மா, நீங்கள் ஏதோ முடிவு பண்ணியிருக்கீங்க, அதில் நான் என்னத்தை சொல்கிறது? எங்களால் முடிஞ்சது ஏதாவது பார்த்து பண்ணுறோம், சரியா?
மாமா நீ வேலைக்கே அனுப்ப மாட்டாரு, எப்படி அனுப்புறேனாரு?
அவர் எங்கே அனுப்புறேனாரு? நான் தான் இது இதுன்னு சொல்லி அப்புறம் அப்படி இப்படின்னு பேசி அனுப்புறேனாரு.
ஆ.
ஏன்னா நம்ம தான் ஒன்றும் தெரியாமல் நம்ம வாழ்க்கையை ஓட்டிவிட்டோம். நீ வர காலத்துலையெல்லாம் வந்துட்டு நல்லா படித்து நல்லா நிலமையில இருந்தால் தான் மதிப்பாங்க. நம்ம வாழ்க்கையில தான் இம்புட்டு கஷ்டம், அதுங்க வாழ்க்கையா நல்லா இருக்கணும்ல. அதாம்மா எம்புட்டு காசு செலவானாலும் பரவாயில்ல, அவன் நல்லா இருக்கணும். அதுக்காக எம்புட்டு கொட்டுனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லைம்மா.
அதெல்லாம் கவலைப்படாதீங்க நீ, உங்க மனசுக்கு எல்லாம் நல்லபடியா நடக்கும். அதுவும் இல்லாம சொல்லுவாங்கல்ல, யார் ஒருத்தருக்கு எல்லாமே பொறுமையா கிடைக்குதோ நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் கடவுள் வந்துட்டு சிறந்த பரிசா தேர்ந்தெடுக்கிறதுக்கு நேரம் ஆகுது. அது கிடைக்கிறதுக்கு நமக்கு லேட் ஆகும். அந்த சிறந்த பரிசு கிடைக்கும் போது நமக்கு எல்லாமே கிடைச்சிரும். நீங்க கவலையே படாதீங்க.
இந்த மாதம் என்னன்னே தெரியலப்பா, வெயிலும் பனியுமா மாறி மாறி வருது, ஒன்றும் பண்ண முடியலை. பத்திரகாளி, வாங்க. எங்க வெளியே போயிட்டு வரீங்க போல? வெளியே எங்கேயும் போலமா, நாளைக்கு வேலைக்கு வரலன்னு முத்தையண்ணா கிட்ட போய் சொல்லிட்டு வர போனேன். ஏன், என்ன விஷயம்? இல்ல, நாளைக்கு சின்ன பொண்ணுக்கு 5 பிறக்க போகுது, சாப்பாடாக்கி போடணும். அதான் உங்ககிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லி உங்களையும் கூட்டிக்கிட்டு போகணும். அதுக்கு முன்னாடி போயிட்டு லீவை சொல்லிவிட்டு வந்துருவோன்ட்டு தான் அங்கே போனேன். ஓ அப்படியா, சரி சரி, போயிட்டு வந்துருவோம். சரிங்க, லேட்டாக சொல்கிறேன்னு எதுவும் நினச்சிக்காதீங்க, முன்கூட்டியே சொல்லுவோம்னு நினச்சேன். நீங்கள் காலையில் தோட்டத்துக்கு வேலைக்கு போயிட்டீங்களா, அதனால சொல்ல முடியல. இதனால என்ன, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, போயிட்டு வந்துடலாம் தாராளமா. எல்லாம் என்ன பண்றீங்க? என்னத்த பண்ணுவோம், அப்படியே பேசிட்டு இருக்கோம். வா இருக்கு, என்ன விஷயம்? அதுவா, பையன் வந்திருக்கான், அதான் துணியெல்லாம் இம்புட்டி அள்ளிக்கிட்டு வந்துட்டான். இதெல்லாம் கட்டு கட்டுமா கட்டுமான்னு ஒரே ஆடம். இதுக்கெல்லாம் நம்மக்கிட்ட ஜாக்கெட் இல்லையா, அதான் தச்சு கொடுங்கன்னு சொல்லி உங்ககிட்ட கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். அடடே பரவாயில்லையே, ஒருத்தருக்கு இம்புட்டு சேலையா? ஆமாக்கா, நம்ம என்னமோ இம்புட்டு சேலையும் கட்டிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு நம்ம ஊரையா சுத்திக்கிட்டு இருக்கோம். வீட்டுல இருக்கிறதுக்கு போய் இம்புட்டு சேலை வாங்கிட்டு வந்து வச்சிருக்கான் அந்த பையன். பையன் துணி எடுத்து கொடுக்கறது ஒரு சந்தோஷம் தானேங்க. அது இல்லாம இருக்குங்களா, சந்தோஷம் எல்லாம் இருக்கு. இருந்தாலும் பையன் கஷ்டப்பட்டுக்கிட்டு நமக்கு இம்புட்டு கொண்டு வந்து கொடுக்கும்போது அதுல என்னத்தங்க சந்தோஷத்தை பார்க்க முடியும்? சரி விடு இருக்கு, புருஷன் தோணதான் இல்ல, அவன் இருந்து செய்ய வேண்டியதை புள்ள இருந்து இப்போ உனக்காக செய்யறான். சந்தோஷமா ஏத்துக்க. ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் ஊதேரி பையனை பெற்று வச்சிருக்கேன்னு எல்லாரும் நாக்கமல பல்ல போட்டு எம்புட்டு பேச்சு பேசுறாங்க. இப்ப அதே வாய் எப்படி சொல்லுது, ஐயோ நம்ம ஊருக்காகவே உழைக்கிறான் அப்படி இப்படின்னு சொல்லி பெருமையால பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாக்கா, எல்லாரும் இப்ப ரொம்ப பெருமையா பேசுறாங்க பையனை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குக்கா. ஒரு தாய்க்கு வேற என்ன வேணும், இது போதும். அதுவும் இல்லாம பையன் அங்கேயும் ட்ரைனிங்கை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற எல்லா வேலையும் இவனையும் இழுத்து போட்டு எல்லாம் செய்கிறானாமாக்கா. அப்படிலாம் செஞ்சு சம்பாரிச்சு 60,000 ரூபாய் கொண்டு வந்திருக்கான். எங்களோட இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல போர் போட்டு வீடு கட்டணும்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் கட்டிவிட்டு எப்படியோ ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கான். கவலைப்படாத, அதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். உன் மனசுக்கும் பையன் மனசுக்கும் எல்லாம் நல்லதே நடக்கும். ஆனால் என்னக்கா, அதுவும் பக்கத்தில் நிறைய பேர் சொல்கிறாங்க, இதெல்லாம் சந்தோஷமா தான் இருக்கும், ராணுவத்தில் வேலை செஞ்சால் பொண்ணு தர மாட்டாங்க அப்படி இப்படின்றாங்க. நம்ம காலத்துக்கு அப்புறம் அவனை யாரும் பார்க்க மாட்டாங்களோன்னு ஒரு பக்கம் கவலையாக போச்சுக்கா. அப்படி சொன்ன உடனேயுமே என்ன பண்ணுறதுனே எனக்கு ஒன்றும் புரியல. நம்ம ஊர்க்காரிகளை பற்றி உனக்கு தெரியாதா? ஒருத்தர் நல்லா இருந்தாலே பொறுக்காது, அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ அதை பற்றி யோசிக்காத.
வீட்டுல வேலை செய்யறதுக்கு பங்கு போடணும் மாமா. இங்கே வெட்டி நான் கதை அடிச்சுக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் எங்கிட்டு போய் சொல்றது?
சரி, அளவு துணி எடுத்துட்டு வந்திருக்கியா? ஆ, எடுத்துட்டு வந்திருக்கேன்க்கா. சரி, என்ன லைனிங் கொடுத்து தைக்கணுமா இல்லை லைனிங் இல்லாமல் தைக்கவா? லைனிங் கொடுத்தே தைங்கக்கா. கொடுத்து தைச்சா எம்பிட்டாவும்? சாதா ப்ளவுஸ்னா 200 ரூபா ஆகும். அதுவே கொஞ்சம் நல்லா அதெல்லாம் டிசைனு அப்படி இப்படின்னு வச்சா ஒரு 300 ரூபா ஆகும். நம்ம சாதா ப்ளவுஸ் போதும், நம்ம டிசைன் வச்சுக்கிட்டு தச்சுக்கிட்டு எங்கிட்ட நான் எதுக்கா போகிறோம்? அது போதுக்கா, சாதாவே தைங்க. இந்தாங்க. எப்போ வேணும்? பையன் ஊருக்கு போகிறதுக்குள்ளே தச்சு கொடுத்துட்டீங்கன்னா பரவாயில்ல. நாளைக்கு நான் புள்ள வீட்டுக்கு போகிறேன். இது நம்ம சின்ன பொண்ணுக்கு கட்டுச்சோறு ஆக்கி எடுத்துக்கிட்டு, அதனால போயிட்டு எப்படியும் அங்கே தங்க வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 2-3 நாள் ஆகும். வந்தோடனே தச்சு தந்துடவா? இப்போ எதுவும் தைக்க முடியாது அக்கா. பையன் இன்னும் ஒரு 5-6 நாளில் போயிடுவாங்க்கா. அதனால கொஞ்சம் என்னன்னு பார்த்து தச்சு கொடுங்க. ஒன்று தச்சிங்கன்னா கூட போதும், மற்றதெல்லாம் கூட பொறுமையாக தச்சுக்கலாம். ஏன்னா அவன் வாங்கிட்டு வந்ததுன்னு சொல்லி ஆசையாக அம்மா கட்டினதை பார்த்து அவன் சந்தோஷப்படுவான். ஆ, அதெல்லாம் நான் பண்ணிடுறேன், நீ கவலைப்படாத. ம் சரிக்கா, நான் வரேன். நல்ல பையன் பத்திரகாளி. இந்த மாதிரி பையன்லாம் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். எனக்கு ஒரு சின்ன பொண்ணு எதுவும் இருந்துச்சுன்னா நானே என் பொண்ணை நம்ம கதிருக்கு கட்டி வச்சிருவேன். அம்புட்டு நல்ல குணம் பிடிச்ச பையன். அவங்க பேசும்போதே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. நம்ம மகாவுக்கு இப்படியாப்பட்ட வாழ்க்கை அமையணும். ஆனால் என்ன, அவ தலையில் அப்படின்னு எழுதியிருக்கு. ஆனால் அந்த மாப்பிள்ளையும் குறை சொல்ல முடியாது. மகளை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. மாமியாரும் அப்படித்தான். எப்படியோ நல்லா இருந்தால் அதுவே போதும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நேற்று பிறந்தநாள் கொண்டாடினோர் மால்கம், இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது ஜெஹோனா மால்வின். மற்றும் நாளை பிறந்தநாள் கொண்டாடுவோர் ருத்திக்ஷா. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.